வணக்கம். Kathiravan நியூஸின் இலங்கையின் முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கிராமம் ஒன்றில் 40 பேரை பலியெடுத்த நிலச்சரிவு, இறுதி சடங்கு இல்லாமல் கடைசி பயணம். இலங்கையில் மீண்டும் புயல், வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியான தகவல். இலங்கை மின்சார சபையின் முக்கிய அறிவிப்பு. நிவாரணம் என்ற பெயரில் மோசடி, மக்களே அவதானம். 15 லட்சம் கோழிகள் உயிரிழப்பு. தமிழர் பகுதியை சுட்டுக் கொல்லப்பட்ட தொழிலதிபர் நள்ளிரவில் பயங்கரம். நிவாரணப் பொருட்கள் வழங்குவதில் அடிதடி, மாநகர சபையின் உறுப்பினர் மீது தாக்குதல். 400 கடந்தது மரணங்களின் எண்ணிக்கை, நூற்றுக்கணக்கானோர் மாயம். நீர் விநியோகம் தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். பேரிடர் தொடர்பில் பொய்யான தகவல், ஜனாதிபதி பிறப்பித்துள்ள கடுமையான உத்தரவு. ஒரே நேரத்தில் மீட்கப்பட்டுள்ள 22 பேரின் சடலங்கள். உடுதும்புர பகுதியிலிருந்து 15 சடலங்கள் மீட்பு தொடரும் அவலம். முன்னாள் அமைச்சர் கைது. யாழில் இளைஞர் வெட்டி கொலை, 6 பேர் அதிரடியாக கைது. வங்காள விரிகுடாவில் ஒரே நேரத்தில் உருவான 2 புயல்கள். தொடர்பான விரிவான செய்திகள். கண்டி உடபலத்த எகிலகமாவின் மாவதுரா பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவால் கிராமத்திலிருந்து சுமார் 40 பேர் உயிரிழந்திருக்கலாம் என கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். இதன்படி காணாமல் போனவர்களில் 15 பேரின் உடல்கள் கிராம மக்களால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் 25 பேரை இன்னும் காணவில்லை என்றும் கிராம மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். மத சடங்குகளை செய்ய ஒரு துறவியை கண்டுபிடிப்பது கடினமாக இருப்பதாக அவர்கள் கூறியுள்ள விடயம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் காணாமல் போனவர்களை கிராம மக்கள் தற்போது தேடி வருவதாகவும் ஜெயவர்தன என்ற பெண்மணி கூறினார். அந்த பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக சுமார் 40 கிராம மக்கள் இறந்திருக்கலாம் என்றது காணாமல் போயிருக்கலாம் என பிரதேச மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அதே நேரத்தில் குறித்த பகுதியில் கிட்டத்தட்ட 600 பேர் இடம்பெயர்ந்துள்ளனர். கிராமத்தில் தற்போது இடம்பெயர்ந்த மக்கள் எந்த தங்குமிடமும் இல்லாமல் அப்பகுதியில் உள்ள பாடசாலை மற்றும் மதஸ்தலத்துக்கு சொந்தமான இல்லத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு அடிப்படை வசதிகள் கூட இல்லை என்றும் அவர்கள் கூறியுள்ளனர். இலங்கையில் வரும் நாட்களில் புதிய சூறாவளி ஏற்பட வாய்ப்புள்ளதாக பரவும் வதந்திகள் தவறானவை என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. டிசம்பர் 4 மற்றும் 5ஆம் தேதிகளில் மழை பெய்யும் வானிலை எதிர்பார்க்கப்படலாம் என்றாலும் குறிப்பிடத்தக்க பாதிப்பு எதுவும் எதிர்பார்க்கப்படவில்லை என்று வானிலை ஆய்வாளர் மலித் பெர்னாண்டோ கூறினார். இதற்கிடையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட குழந்தைகளை அழைத்து செல்ல வேண்டாம் என்றும் சுகாதார அதிகாரிகள் பெற்றோரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். வெள்ளத்தை தொடர்ந்து பல்வேறு நோய்கள் பரவக்கூடும் என்றும் எனவே குழந்தைகளின் பாதுகாப்பு பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் லேடி ரிட்ஜ்வே குழந்தைகள் மருத்துவமனையின் நிபுணர் மருத்துவர் தீபால் பெரேரா வலியுறுத்தினார்.
சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள வீடுகளில் மின் துண்டிப்பு மேற்கொள்ளப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபையின் பொது முகாமையாளர் செல்லைக்குமார் இதனை தெரிவித்துள்ளார். மின்கட்டணம் செலுத்தப்படாமைக்காக இந்த மாதத்தில் எந்தவொரு துண்டிப்பும் மின்சார சபையினால் மேற்கொள்ளப்பட மாட்டாது என்று அறிவித்துள்ளார். எதிர்வரும் மாதங்களில் மின் கட்டணம் சேர்க்கப்படும் என்றும் இந்த நேரத்தில் மின் துண்டிப்பு முன்னெடுக்கப்படாது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் பல பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மானி வாசிப்புகள் மற்றும் மின் கட்டண பட்டியல்கள் விநியோகிப்பது சாத்தியமில்லை என்றும் அந்த கட்டண பட்டியல்கள் அடுத்த மாதங்களில் பாவனையாளர்களுக்கு கிடைக்க செய்யப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மோசமான வானிலையால் ஏற்பட்ட பேரிடர் சூழ்நிலை காரணமாக இலங்கை மின்சார சபையும் பெரும் இழப்பை சந்தித்துள்ளதாகவும் அது கணக்கிடப்பட்டு வருவதாகவும் மேலும் தெரிவித்துள்ளார். வெள்ளம் மற்றும் மண் சரிவு உட்பட இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறி சில நபர்கள் வர்த்தக நிலையங்களில் பணம் சேகரிப்பதாக தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளதுடன் இவ்வாறான நபர்கள் குறித்து மிக கவனமாக இருக்கும்படி அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள சில நகரங்களில் சில தனிநபர்கள் இவ்வாறு மோசடியான செயல்களில் ஈடுபட்டு வருவதாக அறிய முடிகின்றது. ஒவ்வொரு வர்த்தக நிலையங்களுக்கு சென்றும் சுமார் 2000 ரூபாய் அறவிடப்படுவதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. எனினும் பல வர்த்தக நிலையங்கள் குறித்த நபருக்கு பணம் வழங்கவில்லை என அறிய முடிகின்றதுடன் நாட்டில் ஏற்பட்டுள்ள இயற்கை பேரழிவுகளுக்கு மத்தியில் தொலைத்தொடர்பு துண்டிக்கப்பட்டிருப்பதனால் குறித்த தோட்டங்கள் மற்றும் கிராமங்களுக்கு தொடர்ந்தும் தொடர்பு கொள்ள முடியாத நிலையை பயன்படுத்தி மோசடிக்காரர்கள் பணம் வசூலிப்பதாக தெரிய வந்துள்ளது. வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளை சிக்கி கோழிப்பண்ணைகளில் சுமார் 15 லட்சம் கோழிகள் இறந்துள்ளதாக அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் சரத் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தெதுரு ஓயாவின் கீழ்ப்பகுதியான கோபைகேனே பிரதேசத்தில் உள்ள கோழிப்பண்ணைகளில் இருந்த 10 லட்சம் கோழிகள் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. கோழிப்பண்ணைகளுக்கு ஏற்பட்டுள்ள சேதத்தால் முட்டை உற்பத்தி சுமார் 40% குறைந்துள்ளதாகவும் இதன் விளைவாக எதிர்வரும் நாட்களில் முட்டை விலை அதிகரிக்கக்கூடும் எனவும் அவர் கூறியுள்ளார். திருகோணமலை சீனக்குடா 5ஆம் கட்டை பகுதியில் நேற்று இரவு இனம் தெரியாத நபர்கள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் தொழிலதிபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் 5ஆம் கட்டை பகுதியைச் சேர்ந்த 61 வயதுடைய தொழிலதிபர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சம்பவ இடத்துக்கு விரைந்த சீனக்குடா போலீசார் சடலத்தை மீட்டுள்ளனர். மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இனம் தெரியாத இருவர் துப்பாக்கிச்சூட்டை நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவம் இடம்பெற்ற பகுதியில் பதற்றம் நிலவியதாகவும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அறிய முடிகின்றது. இக்கொலையின் பின்னணி மற்றும் குற்றவாளிகள் குறித்த விவரங்கள் எதுவும் இதுவரையிலும் வெளியாகவில்லை. அத்துடன் மரணத்துக்கான காரணம் மற்றும் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் தொடர்பில் தீவிர விசாரணைகள் முன்னெடுத்து வருவதாக சீனக்குடா போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அத்துருகிரிய தொன்கத்தகேன பிரதேசத்தில் கடுவலை மாநகர சபையின் உறுப்பினர் மீது தாக்குதல் நடத்திய குற்றச்சாட்டில் 6 பேர் நவகமுவ போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு கொடுப்பது தொடர்பில் ஏற்பட்ட தகராறு காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தாக்குதலில் காயமடைந்த கடுவலை மாநகர சபையின் உறுப்பினர் கோமாகம ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை நவகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் 25 மாவட்டங்களையும் பாதித்த அனர்த்த நிலைமை காரணமாக அனர்த்த மரணங்களின் எண்ணிக்கை தற்பொழுது 420 அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இன்று காலை 10 மணிக்கு வெளியிடப்பட்ட சமீபத்திய அறிவிப்பின்படி 336 பேர் காணாமல் போயுள்ளனர். 4,07,594 குடும்பங்களைச் சேர்ந்த 14,66,615 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அனர்த்த முகாமைத்துவ நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி கண்டி மாவட்டத்தில் தான் அதிக எண்ணிக்கையிலான இறப்புகள் 88 பதிவாகியுள்ளது. இதற்கிடையில் பதுளை மாவட்டத்தில் 83 இறப்புகளும், நுவரெலியா மாவட்டத்தில் 75 இறப்புகளும், குருநாகலையில் 52 இறப்புகளும், புத்தளம் மாவட்டத்தில் 27 இறப்புகளும் பதிவாகியுள்ளன. இதற்கிடையில் கண்டி மாவட்டத்தை சேர்ந்த 150 பேரும், நுவரெலியா சேர்ந்த 62 பேரும், கேகாலை மாவட்டத்தை சேர்ந்த 48 பேரும், பதுளையை சேர்ந்த 28 பேரும், குருநாகலை சேர்ந்த 27 பேரும் தற்போது பேரிடர் காரணமாக காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவிய சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவினால் பல பிரதேசங்களில் உள்ள நீர்க்குழாய்கள் சேதமடைந்துள்ளதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. இதனால் பல பிரதேசங்களில் நீர் விநியோகம் தடைப்பட்டுள்ளது. வெள்ளம் மற்றும் மண் சரிவினால் சேதமடைந்த நீர்க்குழாய்களை சீரமைக்க நடவடிக்கை எடுத்து வருவதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை மேலும் தெரிவித்துள்ளது. பேரிடர் காலப்பகுதிகளில் பொய்யான தகவல்களை பரப்பி மக்கள் மத்தியில் பதற்றத்தை ஏற்படுத்தியவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எச்சரித்துள்ளார். கொத்மலை நீர்த்தேக்கத்தின் அணையில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளதாக சமூக வலைதளங்களில் தகவல்கள் பரப்பப்பட்டன. இந்நிலையில் இந்த தகவலை பரப்பியவர்களை உடன் கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்குமாறு துறைசார் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி உத்தரவிட்டார். மாகாண ஆளுநர்களுடன் நேற்று இடம்பெற்ற ஜெம் கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இந்த பொய்யான தகவல்களால் பதற்றமடைந்த மக்கள் அங்கிருந்து தப்பி செல்லும் போது உயிரிழந்த சம்பவங்களும் பதிவாகி வருகின்றன. எனவே இவ்வாறான இக்கட்டான நிலைமையின் போது மக்களின் மனநிலையை புரிந்து கொண்ட தகவல்களை சரியான முறையில் வெளிப்படுத்த வேண்டும் என பலரும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த போலி தகவல்களால் அச்சமடைந்த மனப்பிறழ்வு ஏற்பட்ட பலர் இன்னும் அந்த பதற்றத்துடன் உள்ளதாக கொத்மலையை அண்மித்த பகுதிகளில் வசிக்கும் மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். கொத்மலை அணையின் வான்கதவுகளில் ஒரு வான்கதவை திறப்பதற்காக எழுப்பிய வழமையான பாதுகாப்பு ஒலியை அடிப்படையாக கொண்டு இந்த பொய்யான தகவல்கள் பரப்பப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எனினும் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு மத்திய மாகாண போலீஸ் தலைமை அதிகாரிக்கு உத்தரவிட்டுள்ளதாக மத்திய மாகாண ஆளுநர் தெரிவித்திருந்தார்.
மினிப்பே நெலுங்கம பகுதியிலிருந்து 22 சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட மண் சரிவில் சிக்குண்டவர்களின் சடலங்களே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. மினிப்பே நெலுங்கம பகுதியில் மொத்தமாக 16 வீடுகள் காணப்பட்டுள்ள நிலையில் மொத்தமாக 12 வீடுகள் மண் சரிவில் சிக்குண்டுள்ளன. இதன்படி குறித்த 12 வீடுகளிலிருந்து 30 பேர் காணாமல் போயிருந்த நிலையில் தற்போது 22 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. கடந்த 27ஆம் தேதி குறித்த பகுதியில் பாரிய மண் சரிவு ஏற்பட்டுள்ள நிலையிலும் பல இடங்களில் மீட்புப் பணிகளை மேற்கொள்ள முடியாத அளவுக்கு அனர்த்தங்கள் ஏற்பட்டிருந்தன. குறித்த மண் சரிவில் சிக்கி காணாமல் போயிருந்தவர்களில் 22 பேரின் சடலங்கள் தற்போது மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒடுதும்புர கங்கொட பகுதியிலிருந்து 15 சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட மண் சரிவில் சிக்குண்டவர்களின் சடலங்களே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. 26ஆம் தேதி மற்றும் 27ஆம் தேதிகளில் குறித்த கிராமத்தில் மண் சரிவுகள் ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் CP Ratnayake இன்று பிற்பகல் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று முற்பகல் அவர் லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவில் ஆஜராக இருந்த நிலையிலும் ஆணைக்குழுவால் மேற்கொள்ளப்படும் விசாரணை ஒன்று தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காகவே அவர் ஆஜரான நிலையில் லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் இளைஞர் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் பிரதான சூத்திரதாரி உள்ளிட்ட 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொலை சம்பவத்துக்கு பின்னர் குறித்த கும்பல் ஹயஸ் வேனில் யாழ் மாவட்டத்தை விட்டு வெளி மாவட்டத்துக்கு தப்பி சென்ற போது யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினரின் நேற்று கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது ஹயஸ் வாகனம், 2 மோட்டார் சைக்கிள்கள், கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கத்தி, ஆடைகள் என்பன காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த கொலையை புரிந்தவர்கள், ஒத்துழைத்தவர்கள், திட்டம் தீட்டியவர்கள் என்ற சந்தேகத்தில் 6 பேர் இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். கைதானவர்கள் 20 வயது தொடக்கம் 25 வயதுக்குட்பட்டோர் எனவும் நயினாதீவு, கொக்குவேல், தெல்லிப்பளை பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் எனவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். அத்துடன் குறித்த கொலைக்கு உடந்தையாக இருந்த மேலும் இருவரை தேடி காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் கைதான 6 பேரையும் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். நீண்ட காலமாக 2 வன்முறை கும்பலிடையே காணப்பட்ட பகைமை உணர்வே குறித்த கொலை சம்பவத்துக்கு காரணம் என ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வங்காள விரிகுடாவில் ஒரே நேரத்தில் 2 சூறாவளிகள் உருவாகுவது புவி வெப்பமடைதலின் விளைவாகும் என்று நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். உலகிலேயே வேகமாக வெப்பமடையும் வெப்பமண்டல கடலாக இந்திய பெருங்கடல் கருதப்படுகின்றது. டெத்வா சூறாவளி இலங்கையை தாக்கிய அதே நேரத்தில் சென்சார் சூறாவளி இந்தோனேசியா, தாய்லாந்து மற்றும் மலேசியாவில் கடுமையான சேதத்தை ஏற்படுத்திய நிலையிலும் கடல் நீர் வெப்பமடைவதனால் இவ்வாறு புயல்கள் ஏற்படுவதாக இந்திய பேராசிரியர் தெரிவித்துள்ளார். இதேவேளை புயலின் தாக்கத்தினால் மொனராகலை மாவட்டம் அதிக பாதிப்புக்குள்ளாகிய நிலையில் நேற்று மொனராகலை மாவட்டத்தில் 32.6 பாகை செல்சியஸ் அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இலங்கையின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருக்க கதிரவன் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.